தயால குணம் படைத்த அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் இக்காலை வேளையில் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 89:17. உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். அருமையானவர்களே, நீதிமான்களுடைய கொம்புகள் உயர்த்தப்படும். கர்த்தருடைய பெரிதான தயவினால் நம்முடைய கொம்புகள் உயர்த்தப்படும். கொம்பு என்றாலே காண்டா மிருகத்தின் கொம்பு போல உயர்த்துவீர் என்று வேத புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அந்த வசனம் ஞாபகம் வருகிறது. முதலில் காண்டா மிருகத்தின் கொம்புகளின் சிறப்பை பார்ப்போம். இந்த மிருகத்தின் கொம்புகள் கெரட்டின் என்ற புரதத்தால் ஆனது. தோலடி திசுக்களிலிருந்து உருவாகின்றது. கெரடினஸ் கனிமமயமாக்கப்பட்ட பெட்டிகளால் ஆனது. கொம்புகள் முளைக்கும், அடுக்கில் வேர்விடும். இந்த கொம்புகள் புதர்களை வேரோட பிடுங்கி எறியும். இது மருந்துகளுக்காகவும் பயன்படுகிறது. இந்த காண்டாமிருகத்தின் கொம்புகளோடு நீதிமான்களை கர்த்தர் ஒப்பிடுகிறார். பொதுவாக கொம்பு என்றாலே உயரத்தை குறிக்கும், உயர்வை குறிக்கும், அண்ணாந்து பார்க்க வைக்கும். என் அன்பு சகோதர சகோதரியே, இன்று இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், உன் கொம்பு உயர்த்தப்படும். கர்த்தருடைய தயவினால் உன் கொம்பு வலிமை பெறும். திசுக்கள் அணுக்கள் வலுப்பெறும். உன் வளர்ச்சியை எவராலும் தடுக்க முடியாது. தேவனுடைய தயவினால் நீ வளருவாய். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையினால் கர்த்தர் உன்னை நிரப்புவார். சத்ருவின் சூழ்ச்சிகளை, மனித சக்திகளை வேரோடு சாய்க்கும் வல்லமை கர்த்தர் உனக்கு தருவார். அநேகரின் நோய் தீர்க்கும் மருந்தாய் கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்துவார். அன்று அன்னாள் ஜெபத்தில் சொன்னாள், என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது என்று. ஆம், அன்னாளை கடாட்சித்த ஆண்டவர், அன்னாளின் கொம்பை உயர்த்தின ஆண்டவர் என்று அவருடைய மகா பெரிய தயவினால் உங்கள் கொம்புகள் உயர்த்தப்படுகிறது. இன்று உன் கொம்பை துளிர்க்க பண்ணுகிறார். ஒரு புதுவித அபிஷேகம் உன் மீது இறங்குகிறது. கர்த்தருடைய தயவினால் உங்கள் கொம்புகள் உயர்வதாக. இயேசுவே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உயர்த்தி மேன்மைப்படுத்தும். எந்த இடத்தில் தலை குனிந்தார்களோ அதே இடத்தில் அவருடைய கொம்பை, தலையை உயர்த்துவீராக, வாலாக்காமல் தலையாக்குவீராக, மேன்மைப்படுத்துவீராக. ஆமென்.